நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எப்படியோ ஒரு வழியா நம்ம இலக்கியா போன ஜென்மத்துல பண்ண புண்ணியமோ என்னமோ தெரியல, அவங்க செய்யறதால புண்ணியம் எல்லாமே அவங்களுக்கு எப்பயாவது ஒரு நாள் ஒருத்தர் வந்து ஒருத்தர் புண்ணியம் செஞ்சு அந்த புண்ணியம் என்னைக்கான ஒரு நாள் நம்மளுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லலைங்க. அது போலதான் நம்ம இலக்கியா பண்ண புண்ணியம் இப்ப இலக்கியாவுக்கு ஒரு பலனா கிடைச்சிருக்கு. கௌதம்க்கு வந்து யாருமே ஹெச்ரோட் கையெழுத்தே போட மாட்டேன்ட்டாங்க லோன் வாங்குறதுல. அப்புறம் அவர் தோத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் மொத்தமே நம்ம தலையில வந்துருமே, அவர் பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் திங்க் பண்ணாங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு வந்து உயிரவே காப்பாத்தி இருந்திருக்காங்க நம்ம இலக்கியா. அது மட்டும் இல்லாம இப்ப இவ்வளவு பணம் இருந்தும் அந்த பணத்தை எடுத்துன்னு போய் என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், அதையும் பத்திரமா கூட்டு வந்து வீட்டுல சேர்த்து விட்டுருக்காங்க. அந்த நல்ல மனசுக்காகவே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூரிட்டி கையெழுத்து போடுறாங்க. போட்டு ஒரு பக்கம் பணமும் வர வருது. அந்த சமயத்துல அந்த எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவனை பத்தி எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், அவன் எவ்வளவு பெரிய கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு. கரெக்டா அந்த நேரத்துல எதுவுமே வாங்கக்கூடாது, இவங்க எப்படி முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்ககிட்டயும் பிசினஸ் பேசுறாங்க. இந்த மாதிரி நீ கையெழுத்து போடாம இருந்தேன்னா உனக்கு நானே 60 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ உங்க காசு எவனுக்கே தேவை, உங்க பிச்சை காசு எட்டுன்னு போயா, ஆண்டவன் எனக்கு ஆல்ரெடி நிறைய கொடுத்துட்டான், இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் நான் பண்ண வேண்டிய கடமை என்ன எவ்வளவோ இருக்கு, இப்பதான் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுவும் நீ தட்டி பறிக்கலாம். அப்பவே சொன்னாங்க இந்த மாதிரி கேடு கெட்டவன் எவனானா அவங்க லைஃப்ல இருப்பான், அதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதை நீ தான் சொல்லிட்டு எனக்கு இப்பதான் புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோபமா பேச ஆரம்பிச்சேன். உடனே அவர் வந்து, டேய் நீ என்ன மீறி எப்படி நான் பொழைச்சிடறேன், நானும் பாத்துறேன், நான் யாருன்னு உனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் டைலாக் வர்றாங்க. அதை பத்தி எல்லாம் எதுவுமே பெருசா கண்டுக்கலைங்க, அதையும் பாத்திரலாம்னு சொல்லிட்டு சைலண்டா ஒரு பக்கம் மௌனத்தோடவே ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இதே சமயத்துல வெறியோட இன்னும் பிரச்சனைகள் நிறைய வந்துன்னு இருக்குங்க. அப்படி என்னடா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு நிறைய முயற்சி பண்ணிருக்காங்க. முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எல்லாத்துலயும் தோல்வி மட்டும்தான் அஞ்சலிக்குங்க. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலி ஒவ்வொரு விஷயத்தையும் மத்தவங்களை எப்படி கெடுக்கிறது, எப்படி அவங்க கிட்ட அந்த புடுங்குறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க தவிர அவங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறது, அவங்க இருக்கிறத வச்சு எப்படி தக்க வச்சதுன்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம கரெக்டா அந்த மகேஷ் இருக்கால, அவர் தானே காசு கேட்டு தனியா ஒரு இடத்துக்கு வர வைக்கிறான். எஸ்எஸ்கேவுக்கும் அப்பயே போன் பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி மகேஷ் வரான், அந்த இடத்துல அவனை அடிச்சு போட்டு அவன் சோழியை முடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். நம்ம இலக்கியா அதை கரெக்டா கேதர் பண்ண அந்த இடத்துக்கு போய் வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க. இவங்க பேசுறது எல்லாமே உனக்கு சரியான ஆதாரம் கையும் களவுமா மாட்டணும், அப்பதான் உனக்கு வச்சு சேருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த கரெக்டா நம்ம ஜானகிக்கிறாங்களா அவங்களுக்கு அனுப்புறோம். அண்ணுக்கிட்ட நான் பார்த்தேன், ஆனா அவ இல்லன்னுட்டா, இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்துன்னு இருக்கு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே அந்த சமயத்துல எஸ்எஸ்கே அவன் வந்து அவனை பிடிச்சி ஆளுங்கெல்லாம் அடிச்சு போட்டு போயிடுறாங்க. இதுக்கு மேல காசு தானே கேட்டேன், எப்பயாவது கை கால தான் அப்ப இல்லாம போயிடும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணிட்டு போறாங்க. உடனே பாக்கணுமே இலக்கியாவுக்கு பயம் கிளம்பிருது, என்னடா இவ்வளவு கொடூரமானவளா, இவ்வளவு கேவலமானவளா இருக்கிறாளே, இந்த மாதிரி எல்லாம் யாருக்கு தோணும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரியான கேடு கெட்டத்தனமா ஒரு பக்கம் யோசிச்சு இந்த மாதிரிலாம் கொலை பண்ற அளவுக்கு போயிருக்காங்கன்னா இவங்க எப்படியாப்பட்ட கேடு கெட்டவங்களா இருப்பாங்க. ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு யோசிக்காம டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறாங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து ருத்தோரா ஆன் இருக்காங்க. எதுக்காகடா? சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.